அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கம். நாடகவியல் பகுதியிலிருந்து முக்கியமான 30 வினாக்கள். முதல் வினா, நாடகத்தை எத்தனை அங்கமாக பிரிப்பர்? விடை 5. நாடகம் என்ற சொல்லுக்கு பேராசிரியர் குறிப்பிடும் பொருள் இன்பம். சுந்தரம்பிள்ளை படைத்த மனோன்மணியம் ஒரு படிக்கத்தக்க நாடகம். தமிழ் நாடகத் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? விடை பம்மல் சம்பந்த முதலியார். வினா 5, சுகுண விலாச சபை எனும் நாடகக் குழுவை உருவாக்கியவர் பம்மல் சம்பந்த முதலியார். ஆறாவது வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சங்கரதாஸ் சுவாமிகள். பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடகக் குழுவை உருவாக்கியவர் யார்? விடை சங்கரதாஸ் சுவாமிகள். ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட சாமிநாத சர்மாவின் நாடகம் எது? பாணபுரத்து வீரன். நீராரும் கடலுடுத்த எனத் தொடங்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து இடம்பெற்ற நாடக நூல் எது? விடை மனோன்மணியம். நாடகவியல் என்ற நாடக இலக்கண நூலை எழுதியவர் யார்? விடை பரிதிமாற் கலைஞர். 11வது வினா, ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம், சூர்பனகை ஆகிய நாடக நூல்களை இயற்றியவர் யார்? விடை பரிதிமாற் கலைஞர். 12வது வினா, எதிர்கதை நாடகம் என்ற புதிய நாடக வகையை தோற்றுவித்தவர் யார்? விடை பம்மல் சம்பந்த முதலியார். இந்திய நாடக மேடை என்ற இதழை வெளியிட்டவர்? விடை பம்மல் சம்பந்த முதலியார். 14வது வினா, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை இயற்றியவர் சக்தி கிருஷ்ணசாமி. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை இயற்றியவர் சக்தி கிருஷ்ணசாமி. 15வது வினா, மனோகரா, சபாபதி, சந்திரஹரி, சிறு தொண்டர் போன்ற நாடகங்களை எழுதியவர் பம்மல் சம்பந்த முதலியார். 16வது வினா, தத்தளித்து நின்ற தமிழ் நாடக தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் என்று பம்மல் சம்பந்த முதலியாரை புகழ்ந்தவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 17வது வினா, பம்மல் சம்பந்த முதலியாரின் இயற்பெயர்? விடை திருஞான சம்பந்தம். பம்மல் சம்பந்த முதலியார் இயற்றிய முதல் நாடகம் புஷ்பவல்லி. தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் சதி சுலோசனா. ஷேக்ஸ்பியரின் நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்? விடை பம்மல் சம்பந்த முதலியார். நாடக அரசி என சிறப்பிக்கப்பட்டவர்? விடை பாலாமணி அம்மையார். பாலாமணி ஸ்பெஷல் என்ற ரயில் எந்த ஊருக்கு விடப்பட்டது? விடை கும்பகோணம். கும்பகோணத்தில் நடைபெறும் பாலாமணி அம்மையார் நாடகத்தை காண்பதற்காக விடப்பட்ட ரயில்தான் பாலாமணி ஸ்பெஷல் என்ற ரயில். நாடக காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? விடை RS Manohar.
லங்கேஸ்வரன் என்ற நாடகத்தில் லங்கேஸ்வரனாக நடித்தவர் RS Manohar. National theatres என்ற நாடக நிறுவனத்தை நிறுவியவர் RS Manohar. ஒரு ரூபாய் என்ற ஒற்றை நடிகர் நாடகத்தை எழுதியவர் ஜெயந்தன். ஒரு ரூபாய் என்ற ஒற்றை நாடகத்தை எழுதியவர், அதாவது ஒரே நடிகர் நடிக்கக்கூடிய வகையில் அமைந்த நாடகத்தை எழுதியவர் ஜெயந்தன். சந்திரோதயம், ஓர் இரவு, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், வேலைக்காரி, நீதிதேவன் மயக்கம், காதல் ஜோதி போன்ற நாடகங்களை இயற்றியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. ஒரே முத்தம், நஞ்சுக்கோப்பை, மந்திரிகுமாரி, மணிமகுடம், தூக்குமேடை, பராசக்தி, மனோகரா, பூம்புகார் போன்ற நாடகங்களை இயற்றியவர் யார்? விடை கலைஞர் கருணாநிதி. சேரதாண்டவம், பிசிராந்தையார் யார் எழுதிய நாடகம்? விடை பாரதிதாசன். நீர்க்குமிழி, மெழுகுவர்த்தி, எதிர்நீச்சல், சர்வம் சுந்தரம் ஆகிய நாடகங்களை எழுதியவர் யார்? பாலச்சந்தர். இந்த வினாவிடை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் நம் இலக்கிய வினாக்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.